Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
என்னதான் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதிமுக இப்போ கெத்தா இல்லை, வீக்காய் வெத்தா போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பல சிதறல்கள் பல பீசஸாக உடஞ்சி தான் இப்போ அதிமுக ரொம்ப வீக்காக போயிடுச்சு. 1, 2, 3 ஏன் 4ஆக கூட பிரிஞ்சிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக சிதந்து போனதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, போன வருஷம் அதாவது 2016 செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் அந்த பந்தா இல்லாமல் கலையிலேருந்தே காணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டைன்னு போட்டுக்கிட்டு கழுத்தில் இருக்க செயினில் எம்ஜிஆர் படம், மோதிரத்தில் பெருசாக அம்மா படம் அப்படின்னு பந்தா சுற்றிட்டு இருந்தவங்க எல்லாமே இப்போ ரொம்ப சோகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு பக்கம் அம்மாவோட சாவுக்கு நீதி கேட்குறேன் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எப்படியாவது ஆட்சியை நகர்த்திட்டு போயிடணும் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு எடப்பாடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜெயிலிருந்து வெளியே வந்து திருப்பியும் தலைமை ஏற்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க தினகரன், அப்புறம் ஜெயிலிருந்து கட்சியை ஆட்டு வச்சுட்டு இருக்க சசிகலா, அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் கட்சி, இன்னொரு பக்கம் தீபா கட்சி, ஏன் தீபாவோட புருஷன் மாதவன் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வீக் ஆகிறதுக்கு 1, 2 இல்லைங்க, பல காரணம் இருக்கு. இந்த நேரத்தில் தான் அதிமுகவை ஒன்றிணைச்சு யார் வழி நடத்தி கூட்டிட்டு போற தலைவர் அப்படிங்கிறது தெரியாம எல்லாருமே சந்தேகத்துல தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாருன்னா, துணை பொதுச் செயலாளராக இருக்க ttv dinakaran, அப்புறம் பொதுச் செயலாளராக இருக்க சசிகலா, இவங்க ரெண்டு பேரும் போய் அமைச்சர்கள்லாம் எம்எல்ஏக்கள்லாம் சந்திச்சா என்ன தப்பு இருக்கு, நாங்களாம் ஒரே குடும்பம் தானே அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த சைடு ஜெயக்குமார் ஒரு விஷயம் சொல்றாரு, கட்சிக்கும் டிடிவி தினகரனுக்கும் பெருசா சம்மந்தம் இல்லை, அவரோட கட்டுப்பாட்டில் கட்சி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி சைலண்ட் மோட்லேயே இருந்துட்டு அவரும் ஒரு விஷயத்த பண்ணிட்டு தான் இருக்காரு. என்னன்னா புகைப்படம், அமைச்சர்களோட ரூம்ல இருக்கிற ஜெயலலிதாவோட புகைப்படத்துக்கு பக்கத்திலே அவரோட புகைப்படமும் இப்போ சின்னதாக மாட்டப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கைக்கு முக்கியமா அவரே தான் காரணம். அது மட்டும் இல்லாம 1ஆம் தேதி டிடிவி தினகரனுக்கு ஜாமீனும் கிடைச்சது. இந்த ஜாமீனோட பின்னணி என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ஜனாதிபதி தேர்தல் வருது. முக்கியமா ஜனாதிபதி தேர்தல் அப்படிங்கிற மேட்ரே டிடிவி தினகரனை சுத்தி தான் நிகழுது. அவர் தான் இதுல சென்டர் பாயிண்ட். அதனால தான் இந்த நேரத்தில் அவருக்கு கரெக்டாக ஜாமீன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா பிஜேபி தமிழ்நாட்டில் எப்படியாவது அவங்களோட செல்வாக்கை நிலைநாட்டணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதே நேரத்தில் தான் அதிமுகவோட தலைவர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு டிடிவி தினகரனோட ஆதரவாளர்கள்லாம் டெல்லிக்கு ஒரு கடிதம் அனுப்புனாங்க. அந்த கடிதத்தில் இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமியை பதவியில் உட்கார வச்சதே ttv dinakaran தான். ஸோ கட்சியோட கண்ட்ரோல் எப்பவுமே அவங்க கிட்ட தான் இருக்கு. அதனால ஜனாதிபதி தேர்தல் வரும்போது எங்களோட ஓட்டெல்லாம் உங்களுக்கே விழுகணும் அப்படின்னா டிடிவி தினகரனை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணுங்க, அவருக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர் நமது எம்ஜிஆர் அப்படிங்கிற பத்திரிகையில பிஜேபிக்கு எதிராக கட்டுரையும் கார்ட்டூனும் வந்ததை பார்த்து பிஜேபி அரசு கோவப்பட்டாங்க. இதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமாரை ஒரு விளக்கமும் தெரிவிக்க வச்சாரு. அந்த விளக்கத்துல ஜெயக்குமார் என்ன சொன்னார்னா, கட்சிக்கும் அந்த நமது எம்ஜிஆர் அப்படிங்கிற பத்திரிகையில வந்த கட்டுரைக்கு அந்த சம்பந்தமே இல்லை, அது தனி இது தனி அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாரு. இது எல்லாத்தையுமே பார்க்குறப்போ ஜனாதிபதி தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கேவோட ஃபுல் சப்போர்ட்டை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்கிறதும், அதே மாதிரி இந்த தரப்புல அதாவது அதிமுகவோட இரு அணிகளும் எப்படியாவது ஜனாதிபதி தேர்தலில் பிஜேபியோட வேட்பாளரை ஆதரிக்கலாம், அதுக்கு முன்னாடி எப்படியா ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதும் தெரிய வருது. ஜனாதிபதி தேர்தல் வர நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஏடிஎம்கே கிட்ட இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவங்களோட கட்சி இணைய ஓட்டெல்லாம் நம்மளுக்கே வந்து சேரணும்னு பிஜேபி இந்த நடவடிக்கைலாம் எடுக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பிஜேபியோட ஆட்சியை குளிர்விக்கும் விதமா எடப்பாடி தரப்புல இருந்து கட்சியோட தலைமை அலுவலகத்துல இருந்த சசிகலா பேனரும் டிடிவி தினகரனோட படத்தையும் அகற்ற வச்சாங்க. இதெல்லாம் திட்டமிட்ட நாடகம்பா அப்படின்னு ஓபிஎஸ் அணியோட மதுசூதனன் சொன்னாரு. ஆனா எடப்பாடி அடுத்த லெவலுக்கு போய் அமைச்சர் ஜெயக்குமாரை விட்டு சசிகலாக்கும் டிடிவி தினகரனுக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, இப்போ கட்சி ஃபுல்லாக அவங்களோட கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக அறிக்கையும் விட வச்சாரு. இதெல்லாமே திட்டமிட்டபடி பிஜேபியை குளிர்விக்க செய்யப்படுற செயல் அப்படின்னே சொல்லலாம். ஜாமீன்ல வெளில வந்த ttv dinakaran சும்மா ஹீரோ ஜெயில விட்டு வெளியே வந்த மாதிரி ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே அவரோட வீட்டில் கட்சியோட தொண்டர்கள்லாம் சந்திச்சுட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அவரோட வீட்டுக்கு வெளில டெய்லி கூட்டம் திரண்டுட்டே இருக்கிற நம்மளால பார்க்க முடியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி, அதாவது தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வெளில இருக்க கூட்டத்தோட டிடிவி தினகரனோட வீட்டுக்கு வெளில தான் அதிமுக தொண்டர்களோட கூட்டம் அதிகரிச்சுட்டே போகுது. இத்தனைக்கும் கடந்த 2 நாட்களா ttv dinakaran வீட்டில் கூட இல்லையா, எங்கப்பா போனாரு அப்படின்னு கேட்குறீங்களா? அதிமுகவோட எம்எல்ஏக்களை எல்லாரையும் ஒன்றிணைச்சு ஜனாதிபதி தேர்தலில் பிஜேபிக்கு எப்படியாவது வாக்களிச்சிடணும், அந்த வேலையை சீக்கிரமா செஞ்சிடணும் அப்படிங்கிறதுனால கூட்டணியை இணைக்கிறதுக்கான வேலையில அவர் சுத்திக்கிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாம ஜனாதிபதியோட பதவிக்காலம், அதாவது பிரணாப் முகர்ஜியோட பதவிக்காலம் ஜூலை 24ஓட முடியுது. ஜூலை 17 ஜனாதிபதி தேர்தல் வைக்கிறது மட்டும் இல்லாம 20ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடக்க போகுது. ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை 4896 வாக்குகள் இருக்கு. அதுல பிஜேபி காங்கிரஸ்க்கு அப்புறமா இந்தியாவிலேயே 3வது பெரிய கட்சியா அதிமுக இருக்கிறதுனால அதிமுக ஆதரவு பிஜேபிக்கு கண்டிப்பா தேவை அப்படிங்கறதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் கடந்த காலத்துல தமிழக சட்டமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தப்போ ஓபிஎஸ் அணியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் எல்லாமே சசிகலா அணிக்கு எதிராக வாக்களிச்சப்போ கூட அவங்களோட பதவியை ஏன் தெரியுமா பறிக்காம இருந்தாங்க? ஃபியூச்சர்ல ஜனாதிபதி தேர்தல் வரும், அப்ப இவங்களோட ஓட்டெல்லாம் உதவும், அது வரைக்கும் இவங்களை விட்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாஸ்டர் பிளானால தான். ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட எம்பி எம்எல்ஏக்கள் இவங்க ரெண்டு பேருமே சேர்த்து அவங்களோட ஜனாதிபதி தேர்தலின் ஓட்டு மதிப்பு என்னன்னா 47,844. இன்னொரு அணியான ஓபிஎஸோட அணியோட எம்எல்ஏக்கள் அண்ட் எம்பிக்கள் சேர்த்து 10,608 ஓட்டுகள் இருக்கு. அண்ட் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எம்பி எம்எல்ஏக்கள் சேர்த்து 20,080 ஓட்டுகள் இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஓட்டு காங்கிரஸ்க்கு தான் போய் சேரும். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு அணிகளுமே பாஜகவோட வேட்பாளருக்கு தான் ஓட்டு அளிப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் பார்க்குறப்போ ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தமிழகத்தில் முதல்வராக யார் நீடிப்பா அப்படிங்கிற உண்மை தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸும் எடப்பாடியும் ஒன்றா சேருவாங்களா, இல்லை ttv dinakaran எடப்பாடி பதவியிலேயே நீடிக்கிறதுக்கு ஆதரவு தெரிவிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ttv dinakaran ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் சட்டமன்ற தேர்தலில் நான் டைரக்டாக இன்வால்வ் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அவரோட ஆதரவாளர்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே பில்டப் வேறு பண்ணிக்கிறாங்க. அது என்னன்னா, அண்ணனை பார்த்தா, அவர் சொல்றதை பார்த்தா டைரக்டா அவர் முதல்வர் பதவிக்கே வந்து அதுக்கப்புறம் தேர்தலை சந்திப்பாரோ அப்படின்னு அவங்களே ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்கப்பா. ஆனா ஒரு விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே ஓட்டு தான் போட்டோம், ஆனா நாலாவது சிஎம்ஏ பார்த்துருவோம் போல இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க பாட புத்தகங்கள்ல தமிழ்நாட்டின் முதல்வர் அப்படிங்கிற இடத்த சும்மா டேஷ் போட்டு பென்சிலில் எழுதிக்கும் விதமாகவே விட்டுருங்கப்பா. ஏன்னா எத்தனை வாட்டி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, மாற்றிக்கிட்டே இருந்தால் தமிழ்நாட்டோட கஜானாவே காலியாயிரும் போல இருக்கே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதே மாதிரி வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க Vikatan டிவியை. நன்றி.